Hello all, இன்னைக்கு நாம பார்க்க போற மூலிகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லெமன் கிராஸ் அப்படிங்கிற மூலிகை. இதான் அது லெமன் கிராஸ். இது ரொம்ப ஒரு அற்புதமான மூலிகைங்க. இதனோட வேறு பெயர்கள் பாத்தீங்கன்னா கற்பூர புல், வாசனை புல், எலுமிச்சை புல் அப்படின்ற பேர்ல இதுக்கு வேறு பெயர்கள்லாம் இருக்கு. இதுல வந்து இந்த இலையில பாத்தீங்கன்னா ஒரு விதமான லெமன் ஸ்மெல் வரும் உங்களுக்கு. அதாவது இது ஒரு வாசனை மிகுந்த மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இந்த வாசனை மிகுந்த மூலிகைங்கிறதுனாலதான் இதை வந்து வாசனை பொருட்கள் தயாரிக்கிறதுல இதை மூலப்பொருளா யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, அதோட யூசர்ஸ் ஆயுர்வேத மருந்துல அருமருந்தா இது பயன்படுறது இந்த லெமன் கிராஸ். இப்போ இதுல என்னெல்லாம் சத்துக்கள் இருக்கு, நான் அற்புத மூலிகைன்னு சொல்றேன், இதுல என்னெல்லாம் சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். Enormous amount of antioxidants இருக்கு இந்த லெமன் கிராஸ்ல. அது மட்டும் இல்லாம விட்டமின் ஏ இருக்கு, vitamin B, B two, B three, vitamin B five, vitamin B six, vitamin C இதெல்லாம் எனார்மஸா இருக்கு. ஃபோலாய்ட், பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் அப்படிங்கிற அத்தனை சத்துக்களும் இந்த லெமன் கிராஸ்ல இருக்கு. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த இந்த லெமன் கிராஸோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இதுல எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா மெயினா செரிமான கோளாறு, அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. செரிமான கோளாறுனா செரிமான கோளாறுல இருக்கிற அத்தனை வகையான ப்ராப்ளம்ஸ், அதாவது வயிறு உப்பிசமா இருக்கலாம், இல்ல நெஞ்செரிச்சலா இருக்கலாம், மலச்சிக்கல் எல்லாத்தையும் போக்கக்கூடியது இந்த லெமன் கிராஸ். இந்த லெமன் கிராஸ் டீ எப்படி பண்ணணும்னு நான் சொல்றேன். அந்த டீயை இன்டேக் பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு டைஜஷன் சம்பந்தப்பட்ட எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இது ஏன் அப்படி ப்ராப்ளமே இல்லாம இருக்கும் அப்படின்னா, எப்படி இது கிரியேட் பண்றதுன்னா, இது வயத்துல இருக்கிற ஒரு அமிலத்தை தோண்டி ஆஹ் உணவை சீக்கிரமா ஜீரணம் பண்ண வைக்கும். நம்மளுக்கு டைஜஷன் ஆயிட்டாலே நம்மளுக்கு வந்து செரிமான பிரச்சனை இருக்காது. அதனால டைஜஷன் நல்லா ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியம் மேம்படும். அது மட்டும் இல்ல, நம்ம உட நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கிற சத்துக்களை சீக்கிரமா நம்மளுக்கு இன்டேக் பண்றதுக்கு, அந்த சத்துக்கள்லாம் உறிஞ்சு நம்மளுடைய பாடியில சேர்றதுக்கு இந்த லெமன் கிராஸ் டீ இல்ல லெமன் கிராஸ் இன்டேக் பண்ணும்போது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் மெயின் யூஸ். செகண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் யூஸ் வந்து கேன்சர் ப்ரிவென்ஷன் ப்ரிவென்ஷனுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன் அப்படின்னா இதுல ஒரு அரிதான சத்து ஒண்ணு இருக்கு, சிட்ரல் அப்படிங்கிற சத்து இந்த லெமன் கிராஸ்ல இருக்கு. அது புற்றுநோயோட செல்லை வந்து அழிச்சிரும். அது மட்டும் இல்லாம புற்றுநோய் உண்டாகின புற்றுநோயோட செல்லை அழிக்கிறது மட்டும் இல்லாம இந்த புற்றுநோய்க்கு சோர்ஸா இருக்கிற அந்த சோர்ஸையும் போய் அதை அழிச்சிரும். ஸோ கேன்சர் ப்ரிவென்ஷனுக்கு இது பெஸ்ட். கேன்சர் வராம தடுக்கிறதுக்கு ரெகுலர் இன்டேக் எடுத்திருந்தாலும் சரி, கேன்சர் வந்தவங்க இதை வந்து ரெகுலர் இன்டேக் பண்ணும்போது ரொம்ப நல்லது இந்த லெமன் கிராஸ் டீ. முக்கியமா ஸ்கின் அண்ட் பிரெஸ்ட் கேன்சருக்கு சிறப்பாக அது செயல்படும். தேர்ட் இம்பார்ட்டன்ட் யூஸ் வந்து கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணும். முக்கியமாக வந்து இந்த நைட் டைம்ல இந்த லெமன் கிராஸ் டீயை ரெகுலராக நைட் நைட் எல்லாத்தையும் டின்னரை சீ டின்னர் எப்போவுமே ஒரு ஏழு மணியோட சாப்பிட்றணும் நம்ம, அதான் நம்மளுக்கு ஹெல்த்து. டின்னரை சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த லெமன் கிராஸ் டீ எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த லெமன் கிராஸ் டீயை குடிச்சிட்டு படுக்கும்போது தேவையில்லாத நம்ம கொழுப்புகள் இருக்கும் இல்லையா நம்ம பாடியில, அது எல்லாத்தையும் இது வந்து வெளியேற்றி வெயிட் லாஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரத்த குழாயில இருக்கிற அடப்பை உண்டாக்குறது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, ரத்த குழாயில அடப்பு ஏன் ஏற்படுறதுன்னா பேட் கொலஸ்ட்ரால், அதாவது ட்ரைகிளிசரைடு அப்படிங்கிற பேட் கொலஸ்ட்ரால்னால தான் ஏற்படுறது. அந்த ட்ரைகிளிசரைடுங்கிற பேட் கொலஸ்ட்ராலை இந்த லெமன் கிராஸ் டீயை இன்டேக் பண்ணிட்டு வரும்போது கரைஞ்சிரும். அதனால ரத்த குழாய் வந்து தூய்மையாயிடும். அதனால பிளட் ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு சீரா இருக்கும், ஹார்ட் அட்டாக் வராம இது தடுக்கும். இவ்வளவு யூசஸ் இருக்கு இந்த லெமன் கிராஸ் இன்டேக் பண்ணும்போது. நெக்ஸ்ட் மெயின் யூஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கின் அண்ட் ஹேர் ப்ராப்ளம்ஸ் வந்து போக்குறதுக்கு, ப்ரிவென்ட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுல விட்டமின் ஏவும் விட்டமின் சியும் நிறைய இருக்கிறதுனால ஸ்கின்ல இருக்கக்கூடிய பேட் பாக்டீரியாவெல்லாம் வந்து அழிச்சு நம்மளுக்கு ஸ்கின்னை வந்து நல்லா மெயின்டைன் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹேர் லாஸ் எல்லாம் ப்ரிவென்ட் பண்றதுக்கும் யூஸ் ஆகும். இது இந்த லெமன் கிராஸ்லேருந்து செக்ரேட் பண்ற ஆயிலை வச்சு தான் மசாஜ் ஆயில், இந்த ஹேர் ஆயில்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்றாங்க, ஐ மீன் தயாரிக்கிறாங்க, சாரி ப்ரிப்பேர் பண்றாங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் யூஸ்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதாவது இதுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதாவது ஃப்ளோமனாய்டுகள் அந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால, விட்டமின் சி அதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸும் நிறைய இருக்குது இதுல. அதனால என்ன ஆகுது, ஆன்டி பாக்டீரியல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வெள்ளை அணுக்கள் நம்ம ரத்தத்துல, அதாவது ஒயிட் செல்ஸ், அது நிறைய உற்பத்தி ஆகும். ஒயிட் செல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுனாலே நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிக அதிகமா இருக்கும். சளி இருமல் எல்லாம் கிரியேட் பண்ற வைரஸை கூட இது ப்ரிவென்ட் பண்ணும். ஆஹ் அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வரக்கூடிய மாதவிடாய் வலியெல்லாம் போக்கக்கூடியது. மாதவிடாய் சமயத்துலலாம் வந்து மென்ஸ்ட்ருவல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்றதுக்கு, அடி வயிற்றுல வர வலி அதெல்லாம் கழிவுகளெல்லாம் நீக்கி நம்ம பாடியை வந்து புத்துணர்ச்சியா வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேர் இந்த காலத்துல நெக்ஸ்ட் யூஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இருக்கிற ஸ்ட்ரெஸ் லைஃப்னால நிறைய பேருக்கு தூக்கம் வருது இல்லை. அதாவது இன்சோமினியாங்கிற டிசீஸ்னால, அதாவது ஸ்லீப்லெஸ்னஸ், அந்த டிசீஸ்னால நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா தூக்க மாத்திரையை போட்டுட்டு பாடியை கெடுத்துக்கிறாங்க. அதுக்கு பத்தி நைட் வந்து நான் சொல்ற லெமன் கிராஸ் டீயை குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா மூளையில இருக்கிற ஹார்மோனை இதை தூண்டி நல்லா ஆழ்ந்த தூக்கத்தை உண்டு பண்ணும். இந்த மாதிரி இயற்கையா இருக்கக்கூடிய மூலிகைகள் மூலம் நம்மளுடைய அது கொஞ்சம் இயற்கையா இருக்கிற மூலிகைகளை எடுத்துக்கும் போது நம்ம அதுக்கு ஒரு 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 ஃபைவ் மினிட்ஸ் ஒரு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளவுதான். பட் நம்மளுக்கு அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து ஜாஸ்தி. இதை லெமன் கிராஸை வந்து எப்படி டீ இது எப்படிலாம் இன்டேக் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரெஷ் லெமன் கிராஸ் லீவ்ஸ் இருக்கு இல்லையா, இதை முனை இதை நிறைய வளர்க்கலாம், இது நிறைய வளரும். இப்போதான் நான் கொஞ்சம் வளர்த்துருக்கேன். ஸோ இதை அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம கொதி ஒரு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ தண்ணி எடுத்துட்டு அந்த லெமன் கிராஸ் டீயை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுட்டு ஃப்ரெஷ் லீவ்ஸ் அதில் போட்டுட்டு நீங்க வந்து கொதிக்க வச்சுட்டு அந்த இது வந்து முக்கா பதம் குறைஞ்ச உடனே அந்த அந்த வாட்டரை அப்படியே வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி குடிக்கலாம். அப்படியே குடிக்கலாம். அப்படியே குடிக்க முடியாதுன்னு நல்லா இருக்கும். அப்படியே குடிச்சாலே நல்லா இருக்கும். அப்படி குடிக்க முடியாதவங்க நைட்டு படுத்துக்கும் போது தேன் கலந்து குடிக்கலாம், நல்ல தூக்கம் வரும். இல்ல மார்னிங் குடிக்கிறீங்கன்னா என்ன பண்ணலாம்னா, வாட்டர்ல வந்து இந்த லெமன் கிராஸ் டீயை கட் பண்ணி சின்ன சின்ன லீவ்ஸா போட்டுட்டு அப்புறம் அதோட இஞ்சியை வந்து நல்லா துருவி போட்டு அந்த டீ அந்த வாட்டர் வந்து பாதியா குறைஞ்ச உடனே அதை ஸ்ட்ரெயின் பண்ணி குடிக்கலாம். இது மட்டும் இதோட யூஸ் இல்லை. ஆக்சுவலா இந்த லீவ்ஸை வந்து ட்ரை ஆனா கூட நம்ம யூஸ் பண்ணலாம். எப்படி நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட இதோட ஃபுல் ஸ்டாக் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லா இது ஃபுல்லா இருக்கிற ஸ்டெம் பார்ட் ஃபுல்லா உள்ள பல்பு இருக்கும். அந்த பல்பை அப்படியே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி அதை சின்ன சின்னதா கட் பண்ணி நம்ம பண்ணக்கூடிய டெய்லி சூப்ஸு சூப்ஸ்லாம் அதை ஆட் பண்ணலாம். தாய் குசைன்ஸ்லாம் நிறைய ஆட் பண்ணுவாங்க இதை. அதை அப்படி கூட பண்ணலாம். இல்லை நம்ம நல்லா நெசுக்கிட்டே அதையும் டீ போட்டு குடிக்கலாம். ஸோ இதை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா உங்களை காட்ட போறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ட்ரை லீவ்ஸ் எல்லாம் நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ட்ரை லீவ்ஸ் கூட இதில் யூஸ் ஆகும், அதையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த ட்ரை லீவ்ஸ் எல்லாம் நம்ம சின்னதாக கட் பண்ணிக்க போகிறோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி நிறைய நிறைய லீவ்ஸ் காயறதெல்லாம் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். மேலே இருக்கிற லீவ்ஸை யூஸ் பண்ணி நம்ம டீ குடிச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நைட் வந்து ஹனி யூஸ் பண்ணி சாப்பிடுங்க. மார்னிங் ஏர்லி மார்னிங் சாப்பிடும்போது புத்துணர்ச்சிக்கு வந்து ஜிஞ்சரை கிரேட் பண்ணி போட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி இப்போ இந்த இந்த இது இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ண போறேன்னா டீ பவுடர் இருக்கு பாருங்க. இந்த டீ பவுடரோட இந்த லீவ்ஸ் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்போ இது இப்போ இது என்ன ஆகும்னா, இப்படியே வைக்கும்போது உங்களுக்கு லெமன் கிரா லெமன் கிராஸோட அந்த ட்ரை லீவ்ஸ்லேருந்தும் ஃப்ளேவர் கிடைக்கும். அந்த ஃப்ளேவர்லாம் இதில் இறங்கியிருக்கும். டீயும் வாசனையாக இருக்கும், லெமன் கிராஸோட ஹெல்த்தும் இதில் வந்து இறங்கியிருக்கும். அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம இதில் எதையுமே வேஸ்ட் பண்ண வேணாம். அந்த ட்ரை லீவ்ஸ் எல்லாமும் நம்ம யூஸ் பண்ணலாம், ஃப்ரெஷ் லீவ்ஸையும் யூஸ் பண்ணலாம், ஸ்டாக் அந்த ஸ்டெம்ஸையும் யூஸ் பண்ணலாம். ஸோ இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த இந்த லெமன் கிராஸை எப்படி வளர்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஒரு பல்பு வாங்கி வச்சிங்கனாலே நிறைய பரவிடும். நீங்கள் இன்னொரு தொட்டியில கூட எடுத்து வைக்கலாம். ஒரு சின்ன ஸ்பேஸில் இந்த லெமன் கிராஸ் அப்படி வளர்க்கும் போது நம்மளுக்கு இவ்வளவு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுனா நம்ம அதுக்கு என்ன பண்ண போகிறோம், ஒரு ஸ்பே குச்சியூண்டு ஸ்பேஸு, கொஞ்சம் தண்ணி அவ்வளோதான் ஊற்றினோன்னா அதுலேருந்து எடுத்து நம்ம இவ்வளோ பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிறது. ஸோ நீங்களாமும் இந்த மாதிரி இந்த மூலிகைகள் வளர்த்து ஹெல்த்தை நல்லா ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. So happy gardening, happy cooking, happy eating and healthy life. Thank you.